கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இன்று நான் உங்களுக்கு ஒரு ஆவிக்குரிய பூஸ்டை தர நான் விரும்புகிறேன். இதை நீங்கள் விசுவாசத்தோடு ஏற்றுக்கொள்வீர்களானால் நிச்சயமாகவே உங்களுடைய உள்ளான மனுஷனுக்கு இது ஒரு பலன் கொடுக்கிறதாக காணப்படும் என்று நான் விசுவாசிக்கிறேன். அந்த வசனத்தை நாம் வாசிப்போம். ஆதியாகமம் 28வது அதிகாரம் 14வது வசனம். உன் சந்ததி பூமியின் தூளை போலிருக்கும், நீ மேற்கையும் கிழக்கையும் வடக்கையும் தெற்கையும் பரம்புவாய். உனக்குள்ளும் உன் சந்ததிகளுக்குள்ளும் பூமியின் வம்சங்களெல்லாம் ஆசீர்வதிக்கப்படும். இந்த வார்த்தையில் நாம் என்ன பார்க்கிறோம்? உன் சந்ததி தூளை போல, உன் சந்ததி பூமியின் தூளை போல் இருக்கும் என்று தேவன் உங்களை பார்த்து சொல்லுகிறார். இந்நாட்களில் அநேகர் குழந்தை பாக்கியம் இல்லாமல் எவ்வளோ வேதனைப்படுகிறார்கள். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் பிள்ளைகளை பெற்று உங்களுடைய பிள்ளைகள் பூமியின் தூளை போல பெருகுவார்கள். எவ்வளவேனும் சந்தேகமே இல்லைங்க. எத்தனையோ டாக்டர்ஸ் முடியாதுங்க, உங்களுக்கு குழந்தை உருவாக சான்ஸே இல்லைங்க. எத்தனையோ தம்பதிகளை பார்த்து டாக்டர்ஸ் சொன்ன பிறகு அவர்களுக்கு தேவன் குழந்தை பாக்கியத்தை கொடுத்தார் என்று நாம் எத்தனையோ சாட்சிகளை நாம் கேட்டிருக்கிறோம் இல்லையா? எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, உங்களுக்கும் தருவார். இந்த பூஸ்ட், இந்த வசனத்தை நீங்கள் விசுவாசத்தோடு ஏற்றுக்கொள்வீர்களானால், இது யாக்கோபுக்கு மாத்திரமல்ல, இந்த வேத புத்தகத்தை வைத்து விசுவாசத்தோடு வாசித்து தியானிக்கிற ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளுக்கும் கொடுக்கப்பட்ட வார்த்தை. இதை நீங்கள் விசுவாசத்தோடு ஏற்றுக்கொள்வீர்களானால் நிச்சயமாகவே உங்களுடைய சந்ததி கூட பூமியின் தூளை போல இருப்பார்கள். இரண்டாவது என்ன ஆசீர்வாதம் என்றால், நீ மேற்கையும் கிழக்கையும் வடக்கையும் தெற்கையும் பரம்புவாய். ஹல்லேலூயா. 4 திசைகளிலும் நீங்கள் விஸ்தாரமாவீர்கள். உங்கள் எல்லைகள் விஸ்தாரமாகும். ஒருவேளை நீங்கள் ஊழியம் செய்யலாம். ஊழியம் செய்கிற எல்லைகளை தேவன் விஸ்தாரமாக்குவார். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, ஒரு தேவனுடைய ஊழியக்காரன் இப்படியாக சொன்னார். கன்னியாகுமரி மாவட்டத்தில் தான் நெய்யூர் பக்கத்தில் அவர் ஊழியம் செய்கிறார். அவர் என்ன சொன்னார்னா, பக்கத்தில் தான் இவ்வளோ இடம் இருக்குது பாஸ்டர், இந்த இடத்தை கர்த்தர் எனக்கு தருவேன் என்று வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார் என்று அவர் விசுவாசத்தில் சொல்லுகிறார். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, நான் 2 வருஷத்துக்கு முன்னாடி போய் பார்த்தபோது அவர் அப்படி சொன்ன ஒரு இடத்த அவர் வாங்கியும் செய்திருக்கிறார். நான் போன மாதம் போய் பார்த்தபோது அவர் இந்த வார்த்தையும் சொன்னார். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஒருபோதும் பயப்படக்கூடாது. நம்முடைய ஒருவேளை நம்முடைய தொழில் நஷ்டமாக போய் கொண்டிருக்கலாம், ரொம்ப ரொம்ப பலவீனமாக போய் கொண்டிருக்கலாம், உங்களுடைய வியாபாரங்கள் கொஞ்சமே இல்லாமல் இருக்கலாம். பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை, நீ மேற்கையும் கிழக்கையும் வடக்கையும் தெற்கையும் பரம்புவாய் என்று தேவன் சொல்லுகிறாருங்க. உங்கள் தொழில் விஸ்தாரமாகும். நீங்கள் செய்கிற வேலைகளில் உங்களுக்கு ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கும். இன்னும் உங்கள் பிள்ளைங்க படிப்பு படிப்பு மேல் படிப்பு மேல் படிப்பு படித்து கொண்டே இருப்பார்கள், விஸ்தாரமாய்க்கொண்டே இருப்பார்கள். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, ஒரு வளர்ச்சி பார்க்க போறீங்க. உங்களுடைய குடும்பத்தில் ஒரு வளர்ச்சி, உங்கள் தொழிலில் ஒரு வளர்ச்சி, உங்களுடைய வேலைகளில் ஒரு வளர்ச்சி நீங்கள் பார்க்க போறீங்க. இந்த நாள் விசுவாசத்தோடு இந்த வார்த்தையை நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்களானால் நிச்சயமாகவே இந்த வார்த்தை நமக்காக தான். நாம் கண்களை மூடுவோம். சர்வ வல்லமுள்ள பிதாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நாள் கொடுத்த வார்த்தைக்காக உமக்கு நன்றி. பா, உன் சந்ததி பூமியின் தூளை போல் இருக்கும். நீ மேற்கையும் கிழக்கையும் வடக்கையும் தெற்கையும் பரம்புவாய். உனக்குள்ளும் உன் சந்ததிகளுக்குள்ளும் பூமியின் வம்சங்களெல்லாம் ஆசீர்வதிக்கப்படும் என்று சொல்லப்பட்ட வார்த்தையின்படி இன்று அருமையான ஒரு அப்பா பூஸ்ட் ஒரு உள்ளான மனுஷனுக்கு நீர் கொடுத்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும். இந்த நாள் முழுவதும் இந்த வார்த்தை பிடித்து கொண்டு நாங்கள் செபித்து அப்பா ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் உதவி செய்ய போறதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். பலவீனமா வியாதியா இருக்கிற ஒவ்வொருத்தரையும் நாங்கள் நினைவு கூறுகிறோம். இப்பொழுதே சுகப்படுத்துவீராக. கடன் பிரச்சனையில் இருக்கிற ஒவ்வொருத்தருக்காக நாங்கள் செபிக்கிறோம். இப்பொழுதே அவர்களுக்கு வழிவாசல் திறப்புவீராக இயேசுவின் நாமத்தினால. அப்பா சோத்திரம். அநேக தேவைகள் மத்தியில் கஷ்டத்தோடு இருக்கிற அப்பா ஒவ்வொருத்தருக்காக நாங்கள் செபிக்கிறோம். ஒவ்வொரு குடும்பங்கள் தேவைகள் சந்திக்கப்படுவதாக. சமாதான இன்மை அப்பா சோத்திரம், எத்தனையோ குடும்பங்கள் சமாதானம் இல்லை. சமாதானம் இல்லாத குடும்பங்களில் தெய்வீக சமாதானத்தில் நிரப்புவீராக. உம்முடைய நாமம் மகிமைப்படும்படியாக நாங்கள் செபிக்கிறோம். சமாதானத்துக்கு விரோதமாக கிரியை செய்கிற எல்லா பொல்லாத வல்லமைகளையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால நாங்கள் நிர்மூலமாக்குறோம் அப்பா, நிர்மூலமாக்குறோம் ஆண்டவரே. போகும்போது வரும்போது எல்லாருடைய பிரயாணங்களிலும் பாதுகாத்துக் கொள்வீராக. எல்லா பிசாசுன சதி திட்டங்களுக்கும் பொல்லாத மனுஷருடைய எண்ணங்களுக்கும் உம்முடைய பிள்ளைகளை விலக்கி பாதுகாத்துக் கொள்வீராக. வாகனங்களை காத்துக் கொள்வீராக. பொல்லாத வாதை வியாதி வல்லமைகளுக்கும் வைரஸின் வல்லமைகளுக்கும் உம்முடைய பிள்ளைகளை விலக்கி காத்துக் கொள்வீராக. உம்முடைய வசனம் ஒவ்வொரு குடும்பங்களிலும் கிரியை செய்வதாக. உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும். இந்த ஆண்டவரே எங்களுக்கு அருமையான பூஸ்ட் தந்திருக்கீங்க, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அப்பா உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும். உம்முடைய வார்த்தையின்படி எங்களுடைய வாழ்க்கையில நீர் செய்ய போறதற்காக உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.